Taste Daily. Taste the Daily.
கடந்த 3 ஆண்டுகளில் சென்னை அரசு விருந்தினர் இல்லம், உதகமண்டலம் தமிழக விருந்தினர் இல்லம், புதுடில்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லம் ஆகியவற்றுக்கு ஸ்டாலின் அரசு 113,13,48,799 ரூபாய் செலவு செய்தது RTI தகவல் மூலமாக அம்பலமாகியுள்ளது. குறிப்பாக டெல்லியில் உள்ள தமிழ்நாடு விருந்தினர் இல்லத்தில் குடிநீர் செலவுக்காக மட்டும் சுமார் 2,01,34,735 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. விருந்தினர் தங்கும் அறைகளுக்கு 1,73,73,527 ரூபாயும், எரிபொருள் செலவு 1,45,14,899 ரூபாயும், விருந்தோம்பல் செலவிற்கு 1,04,35,010 ரூபாயும் விடியா ஸ்டாலின் அரசு செலவு செய்துள்ளது. சென்னையில் உள்ள அரசு விருந்தினர் இல்லங்களின் செலவை எடுத்து பார்த்தால் 2021ஆம் ஆண்டு 3,92,26,187 ரூபாயும், 2022ஆம் ஆண்டு 3,56,99,446 ரூபாயும், 2023ஆம் ஆண்டு 4,09,88,540 ரூபாயும் ஸ்டாலின் அரசு செலவிட்டுள்ளது தெரியவந்துள்ளது.
நெல்லையில் அரசு விதிமுறைகளை மீறி சிறப்பு வகுப்பு நடத்தும் பள்ளி மீது புகார் அளித்தவரிடம் சிறப்பு வகுப்பு நடத்தினால் என்ன, ஏன் உங்கள் குழந்தையை அனுப்ப மறுக்கிறீர்கள் என மாவட்ட ஆட்சியர் கேட்கும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் கோடை விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என பள்ளிகளுக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் நாங்குநேரியில் சிறப்பு வகுப்புகள் நடத்தும் தனியார் பள்ளி குறித்து ஒரு மாணவியின் தந்தை மாவட்ட ஆட்சியரிடம் தொலைபேசியில் புகார் அளித்த நிலையில் அவரிடம் பள்ளியில் சிறப்பு வகுப்பு நடத்தினால் என்ன, ஏன் உங்கள் குழந்தையை அனுப்ப மறுக்கிறீர்கள் என மாவட்ட ஆட்சியர் கேட்கும் ஆடியோ வெளியாகியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் ஒருவரே அரசின் ஆணைக்கு எதிராக பேசியது நெல்லையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கொஞ்சம் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வச்சா அதை வந்து நீங்கள் நல்ல மார்க் எடுக்கிறதுக்காக வச்சா என்ன?
இல்லை சார், ஒரு மாதம் தான் லீவ் பண்ணுறாங்க, லீவ் விட்றாங்க.
ஒரு மாசமாக ஃபுல் டைம் வைக்கிறாங்களா?
ஆமாம், நீங்களே எப்படி எப்படி இப்படி சொன்னால் எப்படி சார்?
செயின்ட் பிரான்சிஸ். ஏங்க ஸ்பெஷல் கிளாஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படித்தா என்னங்க? என் பையனை அனுப்புகிறேங்க. ஏன்னா இப்படியே சொன்னா என்ன அர்த்தம்?
இல்லை சார், அது உங்கள் விருப்பம் சார்.
கொஞ்சம் ஆ சார், அதனால் உங்கள் மனுவை நான் விசாரிக்க சொல்கிறேன்.
சார், நான் சொல்கிறது வந்து உங்கள் விருப்பம்.
பிரியப்பட்ட பேரண்ட்ஸ் அனுப்பிட்டு போட்டோம், விட்டுருங்க.
அப்படி சொல்லுங்கள், அப்படி சொல்லுங்கள் சார். நீங்கள் கலெக்டராக பேசுகிறீங்க, கலெக்டர் பிஏவா?
ஓகே, நான் கலெக்டர் தான் பேசுகிறேன்.